திருச்சி மாவட்டம் லால்குடி உள்கோட்டம் நந்தா நகரில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான பரணிதரன் தன்னுடைய குடும்பத்தாருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் கள்ளக்காதல் காரணமாக திடீரென பரணிதரனின் வீட்டுக்குள் சக்திவேல் என்கிற ஆட்டோ சக்தி, பார்த்திபன், தினேஷ்குமார் என்கிற பொக்கைவாய் தினேஷ், மன்னார்சாமி, கோபாலகிருஷ்ணன், தினேஷ்குமார் என்கிற மயில் தினேஷ் மற்றும் முகில்குமார் என்கிற முகில் ஆகியோர் அத்துமீறி நுழைந்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் பரணிதரன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இது தொடர்பாக கொள்ளிடம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த போலீசார் பரணிதரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் பரணிதரனின் மனைவியான பிரதீபா கொடுத்த புகாரின் அடிப்படையில் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் மேற்பார்வையில் தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படைகள் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை தீவிரமாக தேடி வந்த நிலையில் அனைத்து நபர்களையும் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பின்னர் கொலை சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது போரூர் அக்ரஹாரம் பகுதியை சேர்ந்தவர் தான் சக்திவேல் என்கிற ஆட்டோ சக்தி. இவரும் கொலை செய்யப்பட்ட பரணிதரனும் நண்பர்கள். ரெண்டு பேருமே வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகள். அடிக்கடி ஜெயிலுக்கு போகிறது வழக்கம். இப்படி ஜெயிலுக்கு ஒரு முறை போகும்போது சக்திவேல் ஜெயிலில் இருந்தபோது பரணிதரன் அவருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. அப்படி சக்திவேல் வீட்டுக்கு அடிக்கடி போனதால சக்திவேலின் மனைவியான ஆர்த்தியுடன் இவருக்கு தவறான உறவு ஏற்பட்டிருக்கு. சக்திவேல் ஜெயிலில் இருக்கிறத தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ரெண்டு பேரும் தனிமையில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ சக்திவேலுக்கு தெரிந்து அவர் தன்னுடைய மனைவியான ஆர்த்தியையும் நண்பனான பரணிதரனையும் கண்டிச்சிருக்காரு. இருந்த போதிலும் ரெண்டு பேருமே வந்து தங்களுடைய தகாத உறவை வந்து தொடர்ந்து வந்திருக்காங்க. இதனால பரணிதரனை கொலை செய்ய சக்திவேல் முடிவு செஞ்சிருக்காரு. இதனால அவருடைய மனைவியான பரணிதரனுடைய மனைவியை கூப்பிட்டு, இந்த மாதிரி உன்னுடைய கணவனுக்கும் என்னுடைய மனைவிக்கும் தொடர்பு இருக்கு, நான் பல முறை வந்து சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்காங்க. அதனால நான் உன்னுடைய கணவனை நான் வந்து கொலை செய்ய போகிறேன். கொலை செஞ்ச பிறகு போலீஸார் வந்து ஏன் இந்த கொலை நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சா, நீ என்னுடைய மனைவிக்கும் உன்னுடைய கணவனுக்கும் ஏற்பட்ட இந்த தகாத உறவை நீ சொல்லக்கூடாது, கள்ளக்காதலால் தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு நீ சொல்லக்கூடாது, ரெண்டு பேருக்குள்ள ஏதோ முன்விரோதம் இருந்திருக்கு, அதனால தான் கொலை செஞ்சாங்க அப்படின்னு தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பரணிதரனுடைய மனைவியை வந்து மிரட்டியிருக்காரு. மீறி கள்ளக்காதலால் தான் இந்த கொலை நடந்துச்சு அப்படின்னு நீ சொன்னீன்னா உன்னுடைய குழந்தைகளையும் சேர்த்து நான் கொன்னுடுவேன். நான் ஜெயிலுக்கு போன 3 மாதத்துலேயே திரும்ப வெளியே வந்து உன்னையும் உன்னுடைய குழந்தைகளையும் சேர்த்து கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காரு. இதனால் பதறி போன பரணிதரனுடைய மனைவி, இனிமேல் என் புருஷன் உன் பக்கமே வந்து தலை வச்சு படுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்தில் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து வசிச்சு வந்திருக்காங்க. பரணிதரன் வந்து வான் பண்ணதை வந்து நினைவில் வச்சுக்கிட்டு அவங்க எப்பவுமே வந்து வேலைக்கு போகும்போது தன்னுடைய கணவனை தன்னுடைய வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு லாக் பண்ணிட்டு தான் போவாங்க.
சம்பவத்தன்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து விடுமுறை. அதனால் குழந்தைகளையும் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு தான் வந்து அவங்க பூட்டிட்டு லாக் பண்ணிட்டு வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவிக்கு வந்து ஃபோன் கால் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய கணவனை வந்து சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதனால் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த மனைவி, கதவை யார் திறந்தா, நான் தான் தினமும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு சொல்லி தானே ரொம்ப கவனமாக கதவை லாக் பண்ணிவிட்டு பூட்டிட்டு போகிறேன், யார் திறந்தா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனையும் மகளையும் பார்த்து கதறி அழுகுறாங்க. ஏன்பா கதவை திறந்தீங்க, நான் தான் திறக்கக்கூடாது, அம்மா வர வரைக்கும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, ஏன் நீங்கள் கதவை திறந்தீங்க, யார் கதவை திறந்தா அப்படின்னு சொல்லி கத்தி கதறாங்க. அந்த பசங்க ரெண்டு பேருமே வந்து தன்னுடைய அப்பா வந்து தங்களுடைய கண் முன்னாடியே வந்து சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சதை பார்த்துட்டு அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறாங்க. அவங்களால பேசவே முடியல, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான கொடூரமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. தன்னுடைய கணவனை வெட்டிடுவாங்கன்னு சொல்லி நம்ம இவ்வளோ பாதுகாப்பாக இருந்தோமே, பூட்டிட்டு பூட்டிட்டு டெய்லி வேலைக்கு போனோமே, சொன்ன மாதிரி அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கதறி அழுகுறாங்க. தற்போது 6 பேரை கைது செய்த போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.